அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய சில இஸ்லாமிய மக்களிடையே தொழுகை என்பது மிகவும் கவனமற்றதாகவே உள்ளது. அல்லாஹ் கூறுகிறான், கவனமற்ற தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று. தொழுகையை கவனமில்லாமல் தொழுதாலே கேடு என்றால் தொழாதவர்களின் நிலை என்ன? அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி நாலு வசனம் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஏழு வரை அல்லாஹ் கூறுகிறான், மறுமையில் சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலக்கக்கும் ஃபி ஸகர், உங்களை சகர் எனும் நரகத்தில் நுழைய வைத்தது எது என்று. நரகவாசிகள் பதில் கூறுவார்கள், லம் நகு மினல் முஸ்வல்லீன், நாங்கள் தொழுகையாளியாக இருக்கவில்லை. மேலும் கூறுவார்கள், ஏழைகளுக்கு உணவளிப்போராகவும் இருக்கவில்லை, வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோருடன் நாங்களும் மூழ்கி கிடந்தோம், தீர்ப்பு நாளை பொய்யென கூறிக்கொண்டிருந்தோம், எங்களுக்கு மரணம் வரும் வரை இப்படியே இருந்தோம் என்று கூறுவார்கள். சக்கர் நரகத்தை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகிறான், லா துபகை வலா ததர், அது எவரையும் மீதம் வைக்காது, விட்டுவிடவும் செய்யாது. லவ்வாஹத்துலில் பஷர், அது உடலை கரித்து விடக்கூடியது என்று. அல்லாஹ் அக்பர். சக்கர் நரகத்தில் நுழையக்கூடிய காரியங்கள் உங்களிடம் உள்ளதா என்பதை நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். இதில் ஒன்று இருந்தாலும் அதிலிருந்து விலகுங்கள். ஏனென்றால் ஃபமா தங்ஃபஅஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன், பரிந்துரை செய்வோரின் பரிந்துரை அவர்களுக்கு பலனளிக்காது. எனவே இரையச்சத்தோடு தொழுகக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ்.